மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த மகர ராசின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு இருந்த வரைக்கும் உங்களிடம் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். அதாவது நம்ம இப்படி தான் பண்ண போகிறோம், ஓகே, இத்தனை நாளாக என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் இருந்தது. இந்த 2024 மே மாதம் or even I can say அக்டோபர்லேருந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். நம்ம இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணால் நம்ம ஓரளவுக்கு சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி வேலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனைகள்லாம் கிடைச்சிருக்கும். இப்போது அந்த குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த குரு வக்கர காலத்தில் குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும், உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும். இப்போ குரு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால எதிரிகள் உருவாகக்கூடிய ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இதனால் எங்களுக்கு என்ன சார் கெடுதல் ஏதாவது இருக்கான்னா கெடுதல் கிடையாது. என்றைக்குமே நல்லது சொல்கிறவனுக்கு காலம் கிடையாது. நீங்கள் நல்லது சொல்லி சொல்லி உங்களுக்கு கெட்ட பேர் தான் வந்திருக்கும். இப்போ ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஏற்கனவே நல்லது சொல்லி கெட்ட பேர் வாங்கியிருக்கீங்க, இப்போ ஜாஸ்தி சொல்ல போகிறீங்க. என்ன காரணம்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் குரு பார்க்க போகிறார். வார்த்தைகளால் உங்களுக்கு வருமானத்தையும் கொடுப்பார் குரு பகவான், வார்த்தைகளால் உங்களுக்கு சிக்கலையும் கொடுப்பார் குரு பகவான். அதனால பேசக்கூடிய இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் சனி உங்களுக்கு ஃபுல்லாக 100% சாதகம். சனி 3ஆம் இடத்துல போய் மறையிறது, எதிரி வீட்டில் மறையிறது, அதெல்லாம் கெடுதலே கிடையாது, நல்லது தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜென்ம சனி முடிஞ்சு, பாத சனி முடிஞ்சு இப்போ வந்து 3ஆம் இடத்து சனி, அதாவது உபஜயஸ்தானத்துக்கு சனி பயிற்சி ஆகிறதுனால இந்த 2025 சனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போறாரு. குரு உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பாரு, ஆனால் அதே சமயம் எதிரிகளையும் உருவாக்குவார். ஏன்னா பண வருமானம் ஏற்படுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு எதிரிகள் உருவாகுவார்கள். எதிரிகள்னா எதனால அப்படின்னா 2ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை. 2ஆம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை வந்தாலே கொஞ்சம் உங்க வார்த்தைகள் வந்து தடுமாற்றத்தை சந்திக்கும். எடுத்தெறிஞ்சு பேசுறது, அதிக பிரசங்கத்தனமாக பேசுறது, நக்கலாக பேசுறது, குதர்க்கமாக பேசுறது, அடுத்தவங்களை தாழ்த்தி பேசுறதெல்லாம் இப்போ நடக்கும். ஆக்சுவலாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசாமல் தான் இருப்பாங்க. அவங்க பேசுறதே 1-2 வார்த்தை தான். ஆனால் அதுலேயும் இந்த மாதிரி குதர்க்கம் பேசுறதுனால கூட இருக்கிறவங்களுக்கு உங்கள் பேரில் ஒரு வருத்தம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம், பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இப்போ வரக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 6ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறதுனால வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும்.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடன் ஜாஸ்தியாகும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், தொட்டது துலங்கும். அதுக்கு கடன் பணம் இருந்தால் தான் நீங்கள் வந்து மற்ற விஷயத்தெல்லாம் அடுத்த லெவலுக்கு போக முடியும். நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்புகள் வருது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் வீடை தேடி வந்து தட்டும், உங்கள் வீட்டு கதவை தட்டுறது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டின்னு எப்படின்னா வியாபாரத்திற்காகவும் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, வேலைக்காகவும் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் குடும்பம் இது நாள் வரைக்கும் தனிக்கட்டையாக இருந்தவங்களாம் இப்போ குடும்பமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ குடும்பத்துக்கு உண்டான சுப செலவுகள் ஏற்படும், குடும்பம் அமைப்பதற்கு உண்டான சுப செலவுகள் ஏற்படும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், தனித்திருந்த பிரிந்திருந்த தம்பதிகள் ஒற்றுமையுடையக்கூடிய சூழ்நிலை அமைக்கக்கூடிய வகையில் குரு பகவான் வராரு. அதே சமயம் இந்த வருஷம் அக்டோபர் மாதம் 7ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு இருந்து வந்த மந்தத்தன்மை, உங்களிடம் இருந்து வந்த அந்த சோர்வுத்தன்மையும் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். கடல் கடந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்னு சொன்ன இந்த வருஷம் முழுவதுமே, இந்த வருஷம் இல்லை, இன்னும் 3 வருஷத்துக்கு உங்களுக்கு அது வாய்ப்பு இருக்கு. சனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போறார். இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடன் அதிகரிப்பு, தொழில் விருத்தி ஏற்படும். இந்த கடன் அதிகரிப்புங்கிறது வந்து உங்களுடைய பண முடக்கத்திற்கு வழிவகை ஏற்படுத்தி பண முடக்கத்திலிருந்து விடுதலை ஏற்படுத்தும். அதன் மூலமாக பணம் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் அதை வச்சு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். குரு உங்களுடைய தசமஸ்தானத்தை பார்க்க போறாரு. இந்த தசமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். மந்தத்தன்மையோட இல்லை இழுத்து மூடி இருப்பீங்க. எனக்கு வியாபாரமே வேணான்ட்டு சொல்லி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பணப்புழக்கம் இல்லை, என் பிஸ்னஸே இல்லைன்னு இழுத்து மூடி இருப்பீங்க. You will restart that business. அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் நடத்தக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க. எனக்கு வேலையும் வேணாம், ஒரு புண்ணாக்கும் வேணாம், நான் என் வீட்டை பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருப்பீங்க. இப்பொழுது அந்த மேனேஜ்மெண்ட் உங்களை தேடி வரும். சார் வாங்க, நீங்கள் எங்கள் கம்பெனிக்கே வாங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுக்குறேன். என்ன கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் ஒழுங்காக இருந்துட்டீங்கன்னா போதும். மேனேஜர் வந்து பேசுவார், சார் நான் மேனேஜ்மெண்ட்டை நான் பேசிட்டேன் சார், நீங்கள் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம் சார், உங்கள் திறமை அந்த கம்பெனி புரிஞ்சுக்கல சார்னு உங்ககிட்ட அப்படியே ஐஸ் வச்சு பேசுவாங்க. ஐஸ் வச்சு பேசினாலும் சமயோஜிதோடு செயல்படுங்க. அவசரப்பட்டு யாரையும் நம்பாதீங்க. அது மட்டும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும், எதிரிகளை, மறைமுக எதிரிகளை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு நல்ல விஷயம்னா, இந்த வருஷ கடைசியில் அக்டோபர் டு டிசம்பர் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்க போறாரு. 7ஆம் இட களத்திரஸ்தானம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மேல் படிப்புக்கு ஃபாரின் போகிறதுக்கோ இல்லது படிப்பில் முன்னேற்றத்தை கண்டு அதன் மூலமாக வேலையில் சேருவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் பிஇ முடிச்சிருப்பீங்க. பிஇ முடித்தோடனே கேம்பஸில் கிடச்சிருக்காது. ஒரு வருஷம் ஆயிடுத்துன்னு உங்களை தேடி வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். கேம்பஸில் ஒரே ஒரு ஆஃபர் லெட்டர் கிடச்சிருக்கும். அந்த ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இதன் மூலமாக வேலையில் சேருவதற்குண்டான தேதி அறிவிக்கப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் வரும்.
உங்களுடைய சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய விஷயத்தில் சொந்த பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ்க்கு உண்டான பண முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்களுடைய வியாபாரத்தை முடக்கணும், உங்களுடைய வியாபாரத்தை அழிக்கணும்னு நினச்சவங்கள்லாம் இப்பொழுது அவர்களே தங்கள் தவறை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது அந்த மாதிரி நபர்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு வந்து அப்படியே விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் மறைமுக எதிரிகளாக இருப்பாங்க, டைரக்டாக மோத மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு எதிரிகளற்ற, கண்ணுக்கெட்டின தூரம் வரை எதிரிகளே இல்லைன்ட்டு அம்மா அவர்கள் சொன்னாங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு வருது இப்போ. அதனால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்த பயணம் இருக்கும்னு சொன்னேன். அது கடல் கடந்த பயணம் ஒன்றா ஃபேமிலியோட மனைவியோட செகண்ட் ஹனிமூன் போகலாம், இல்லாட்டி உங்கள் குழந்தைகளோட கூட்டிகிட்டு எங்கேயாவது ஜாலி ட்ரிப் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேலை விஷயமா நீங்கள் ஃபாரின் போகலாம், இல்லை பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக ஏதாவது ஒரு ட்ரைனிங்காக நீங்கள் ஃபாரின் போகலாம். ஏதாவது ஒரு விஷயம் you will be sponsored, உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே சமயம் இளைய சகோதரர்கள் மூலமாக ஏற்பட்ட ஒரு குதர்க்க பேச்சுக்கள், ஒரு குதர்க்க செயல்பாடுகளில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தன வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆண்டு ஏற்படும். அதே சமயம் வருஷ கடைசியில், அதாவது நான் சொல்கிறது வந்து 2026 பிப்ரவரியிலேருந்து 2026 ஜூனுக்குள்ளார பார்த்தேன்னா உங்களுக்கு தன பிராப்தி ஏற்படக்கூடிய யோகம் மட்டும் இல்லாமல் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தான தர்மம் பண்ணுவீங்க, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பண உதவி செய்வீங்க, ஏதாவது ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. இல்லை இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் படித்த ஸ்கூலை அதை வந்து சரி பண்ணி கட்டி கொடுக்கறதுக்கு, அதை வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கறதுக்கு, அதை ரீபில்டு பண்ணி கொடுக்கறதுக்கெல்லாம் முயற்சி எடுத்தீங்கன்னா அதுவே ஒரு பரிகாரமாக இருக்கும். இதை தவிர இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, you will have around 75% of good happenings. 75% நற்பலன்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. எதனால் 75%னா குரு சாதகமாக இருக்கார். ஆனால் சனியும் சாதகமாக இருந்தாலுமே குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சில தேவையற்ற கடன் பிரச்சனைகள், கடன் வட்டிக்கு செலுத்துதல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுனால கொஞ்சம் வருமானம் குறைபடும். அதனால தான் 75%. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா முருகன் வழிபாடு, தனிமையில் நின்ற முருகன் வழிபாடு, ஒன்றா பழனி இல்லாட்டி திருச்செந்தூர், இந்த மாதிரி தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். முருகனை வழிபட்டு வாருங்கள். முருகனை வழிபட்டோர் கைவிடப்படார்.